வணக்கம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை பொடிஞ்சிரட்டும். பொடி பொடிஞ்சோடனே வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி ஒரு வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் ஒரு சின்ன பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்துக்கோங்க. அதை போட்டு கட் பண்ணி போட்டு நல்லா வதங்கட்டும். தக்காளி ரெண்டு தக்காளி நார்மல் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி நல்லா வதங்கிட்டோம். கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி வெங்காயம் வதங்கினோடனே கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி போடுங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி தக்காளி போட்ட பின்னாடி கூட போட்டுக்கலாம். உப்பு மஞ்சள் பொடியும். கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி எடுத்து ரெண்டு சிறிய தக்காளி ரெண்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி எடுத்து கொட்டிடுங்க. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்கு பாருங்கள் லைட்டாக மஞ்சள் பொடி, அடுத்தது கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கோங்க, தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நம்ம இயற்கையாக வேணால் அரைச்சி கூட ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட போடலாம். இதுக்கெல்லாம் டைம் இல்லைங்க. டைம் இருக்கிற மாதிரி நானும் ஏற்படுத்திக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் இயற்கையாகவே நான் செஞ்சு உங்களுக்கு காமிக்கிறேன் நான். இப்போ உடனே வதங்கிடுச்சு. கேரட்டை கொட்டிக்கோங்க. தேவையான அளவு கேரட், ஒரு ரெண்டு கேரட் இல்லை மூணு கேரட். இது ரொம்ப கேரட் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் போட்டிருக்கேன் நான். கொஞ்சம் கம்மியாக சேர்த்திக்கோங்க. திருவண்ண மாதிரி போட்டு கூட போட்டுக்கலாம். இது வந்து நான் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். திருவண்ண மாதிரி கூட போட்டுக்கலாம். கேரட் ச காய் ச இது இருக்குல்ல, அதை சீவுறது அதில் போட்டு கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து முருங்கைக்கீரை தேவையான அளவு முருங்கைக்கீரை நல்லா வதங்கிடும். கேரட்டு தேவையான அளவு ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா வதங்கிட்டோம். முட்டை ஒரு மூணு சேர்த்திக்கோங்க. நல்லா போட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் போட்டு நல்லா மசாலா தேவையான அளவு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், இல்லை மல்லித்தூள், சாம்பார் தூளை போட்டு இது பண்ணி நல்லா இதாகணும். நல்லா கலந்து வெந்த உடனே பாருங்கள் நல்லா நீட்டாக ஆயிடுச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு மேலே பாருங்கள் நல்லா போட்டு கொத்தமல்லி தழை கொஞ்சம் எடுத்து வச்சிருந்து அது நல்லா எல்லாம் காயெல்லாம் நல்லா வெந்து கீரை முட்டையெல்லாம் வெந்து சுண்டின பின்னாடி போட்டு கிளறிடுங்க.